நடிகர் Sivakarthikeyan ஐ சினிமாவில் அறிமுகப்படுத்தினது Dhanush ஓட Sivakarthikeyan க்கு சண்டை ஏற்பட்டதுன்னு பரவிட்டு வரக்கூடிய செய்திகளுக்கு நடிகர் Jeeva Ravi விளக்கம் கொடுத்திருக்காரு. Dhanush மற்றும் Sivakarthikeyan ரெண்டு பேருக்கும் இடையில என்ன நடந்ததுன்னு அதுல அவர் பேசியிருக்காரு. சின்னத்திரையில இருந்து வெள்ளித்திரையில முன்னணி நடிகரா வலம் வரும் Sivakarthikeyan பற்றி அடிக்கடி சர்ச்சைகளும் வதந்திகளும் பரவிட்டு வருது வாடிக்கையாவே இருந்துட்டு இருக்கு. Sivakarthikeyan பேசும் விஷயங்கள் கூட ட்ரோல் ஆகிட்டு இருக்கு. ஆனாலும் அதையெல்லாம் அவர் கண்டுக்கிறதே கிடையாது. சமீபத்துல அவர் நடிப்புல வெளியான அமரன் திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சது. அதை தொடர்ந்து பராசக்தி திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் பிஸியா நடிச்சிட்டு வந்துகிட்டு இருக்காரு Sivakarthikeyan. அதே போல Dhanush நடிகரா மட்டும் இல்லாம தயாரிப்பாளர், இயக்குனர்னு பல அவதாரம் எடுத்து அதுல பிஸியா இருக்காரு. ஆனால் Sivakarthikeyan தொகுப்பாளரா விஜய் டிவில கலக்கிட்டு இருந்தப்போ அவரை 3 படத்துல மூலமா வெள்ளித்திரையில அறிமுகம் செஞ்சு வச்சு Dhanush தான். அது போல Dhanush தன்னுடைய தயாரிப்புல எதிர்நீச்சல்ன்ற திரைப்படத்துல Sivakarthikeyan ஐ கதாநாயகனாகவும் நடிக்க வச்சாரு. ஆனா Sivakarthikeyan வளர்ந்துட்ட பிறகு Dhanush ஐ மதிக்கவே இல்லை. ரெண்டு பேருக்கும் இடையில பிரச்சனை இருக்கு. தன்னுடைய வளர்ச்சி குறித்து Sivakarthikeyan பேசுறதெல்லாம் Dhanush க்கு பதிலடி கொடுக்கும் வகையில தான் இருக்குன்னு சில வதந்திகள் பரவிக்கிட்டே வருது. இதை பத்தி Dhanush மற்றும் Sivakarthikeyan நடிச்ச 3 படத்துல குணச்சித்திர வேடத்துல நடிச்சிருந்த நடிகர் Jeeva Ravi சில விஷயங்களை பேசியிருக்காரு. அதுல அவர் பேசும்போது Dhanush சார் யார் திறமையா இருக்கிறாங்களோ அவங்கள ரசிப்பாரு. Sivakarthikeyan டேலண்ட் மேல Dhanush சாருக்கு நல்ல மரியாதை உண்டு. பர்சனலா Sivakarthikeyan ஐ Dhanush க்கு ரொம்பவே பிடிக்கும். Dhanush ஐ Sivakarthikeyan உக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எதிர்நீச்சல்ன்ற ஒரு படத்தை Sivakarthikeyan கொடுத்தது Dhanush தான். அது போல 3 திரைப்படத்துல எனக்கு Sivakarthikeyan தான் வேணும்னு கூப்பிட்டது Dhanush சார் தான். இவங்க ரெண்டு பேர் பற்றி பரவிட்டு வரக்கூடிய வதந்திகள் எல்லாம் சும்மா. 10 பேர் 10 விதமா சொல்லுவாங்கன்னு பழமொழி சொல்லுவாங்க. அது போல ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்கல்ல, ஆனா சில கூத்தாடிகள் ரெண்டு பட்டா கூட ஊருக்கே கொண்டாட்டம். அந்த மாதிரி சிலர் Dhanush மற்றும் Sivakarthikeyan ஐ அடிச்சுக்கணும்னு விரும்புறாங்க. அதுக்காகவே அவங்க ரெண்டு பேரும் சில விஷயங்கள் கூட பண்ணியிருக்காங்க. அதாவது சில மாதங்களுக்கு முன்னாடி Dhanush உம் Sivakarthikeyan உம் பேசின போன் ஆடியோ வைரல் ஆச்சு. அதுல கூட ரெண்டு பேரும் அவ்வளவு ஜாலியா பேசியிருப்பாங்க. இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும்னா இருவரும் விஜய் டிவில ஒன்னா வந்து கூட டான்ஸ் ஆடி இருக்காங்க. Dhanush ஆடிய ஸ்டெப்பை Sivakarthikeyan அந்த நிகழ்ச்சியில ஆடினார். அது போல சினிமாவுல நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. ஆனா இவங்க ரெண்டு பேரை பொறுத்த வரைக்கும் Sivakarthikeyan உம் தனக்கு உதவி செஞ்சவரை மறக்க மாட்டாரு. அதே போல Dhanush உம் நான் அடையாளப்படுத்தின பையன்னு Sivakarthikeyan மேல மதிப்பு இருக்கு. அவருடைய வளர்ச்சியை பார்த்து பெருமை தான் படுறாரு. பாலச்சந்தர் சார் எப்படி கமல்ஹாசன் ரஜினியை அறிமுகப்படுத்தினாங்களோ அது போல Dhanush Sivakarthikeyan ஐ அறிமுகப்படுத்தினார். அதுக்கு பிறகு Sivakarthikeyan தன்னைத்தானே செதுக்கிக்கிட்டாரு. அது போலதான் Sivakarthikeyan ஓட நான் ஒரு படத்துல நடிச்சப்போ அங்க ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு Dhanush வந்தார். Sivakarthikeyan நடிப்பை பார்த்து பாராட்டினார். அதனால அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டைன்னு பரவிட்டு வரக்கூடிய வதந்திக்கெல்லாம் பொய் தான் அப்படின்னு Jeeva Ravi விளக்கம் கொடுத்திருக்காரு.